வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் உன் உயிர் நான் தானே. கதைக்குள்ள போலாமா? அந்த அமைதியான சாலையில் கார் வேகமாக சென்று கொண்டிருந்தது. ரேவதி அமைதியாக பின் சீட்டில் அமர்ந்து கொண்டிருந்தாள். அவள் கையில் உள்ள ரோஜா பூச்செண்டை அவள் விரித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவள் மனதில் ஏதேதோ எண்ண அலைகள் எழுந்து கொண்டிருந்தது. அமைதியாக கண்களை மூடினாள். அவள் நினைவுகளை தொந்தரவு செய்யாமல் நாம் 5 வருடம் பின்னோக்கி செல்வோம். காலை 7 மணி. ஜன்னலில் இருந்து வந்த வெயில் சுளீர் என்று முகத்தில் பட சலிப்பாக கண்களை கசக்கிக் கொண்டு எழுந்தாள் கௌரி. என்ன கௌரி மேடம், மணி 7 ஆகுது, இப்பதான் கண்ணை திறப்பீங்களா என்று டையை கட்டி கொண்டு அவள் அருகில் வந்தான் ராஜு. அவனை அதே எரிச்சலுடன் பார்த்த கௌரி, ஆமா நான் எப்போ அப்படித்தானே எழுந்துக்கிறேன், அப்புறம் என்ன தினமும் அதை கேட்கணுமா என்று கூறிக்கொண்டு பாத்ரூம் சென்று கதவை பட்டென சாத்தினாள். ராஜு அமைதியாக கிச்சனுக்கு சென்று காலை அவன் எடுத்து வைத்திருந்த பிரெட்டை எடுத்து டோஸ்ட் செய்ய ஆரம்பித்தான். அதை ஒரு தட்டில் வைத்து எடுத்து வந்தவன் டைனிங் டேபிள் மீது அமர்ந்து கொண்டு வேண்டா வெறுப்பாக அதை விழுங்கிவிட அவன் செல்போன் ஒலித்தது. அதை எடுத்து பேசியவன் பதட்டத்துடன் பெட்ரூம் சென்று டேபிள் டிராவில் கையை விட்டு துராவிக் கொண்டிருந்தான். அவன் முகம் மிகவும் கலவரத்தை காட்டியது. இதற்குள் குளித்துவிட்டு நைட்டியை மாட்டிக்கொண்டு வெளியே வந்த கௌரி அவனை கண்டு கொள்ளாமல் வெளியே செல்ல, ஏன் கௌரி, நான் ஒருத்த இங்க டென்ஷனோட இருக்கனே, பக்கத்துல வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா என்றான் சற்று கடுப்போடு. ஆ, நீங்க ஏதாவது செய்வீங்க, நீங்க செய்யறதுக்கெல்லாம் நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கணுமா? உங்க பின்னாடியே என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டுட்டு அலைறதுக்கு நான் என்ன உங்க பிஏவா என்று கிச்சனுக்கு சென்றாள். அவள் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஈட்டியாக பாய அதன் வழியில் ஒவ்வொரு நாளும் துடித்துக் கொண்டிருந்த ராஜுவிற்கு அது பழகி போன ஒன்று என்றாலும் அவளது இந்த திடீர் மாற்றத்திற்கான காரணத்தை தான் யோசித்து யோசித்து அவன் குழம்பிக் கொண்டிருந்தான். டக்கென அவன் கையில் அந்த பென் டிரைவ் கிடைக்க அப்பாடா என்று பெருமூச்சு விட்ட ராஜு கடகடவென வெளியே சென்றான். கிச்சனில் எட்டி பார்த்தவன் அங்கே கௌரி ஏதோ பாத்திரத்தை உருட்டி கொண்டிருக்க அமைதியாக வெளியே சென்று கதவை சாத்தி கொண்டு கிளம்பினான். வெளியே காரை நன்றாக துடைத்து வைத்திருந்த செக்யூரிட்டி இவனை பார்த்ததும் வணக்கம் கூற ஏதோ யோசனையில் இருந்த ராஜு, ஆ வணக்கம் சரவணன் என்று கார் கதவை திறந்தான். என்ன சார் எங்கேயும் யோசனையா? பார்த்து பத்திரம் சார், சிட்டில டிராபிக் அதிகம் என்று சிரித்தான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, அதுதான், வேற ஒண்ணும் இல்ல என்று காரை ஸ்டார்ட் செய்ய, என்ன சார் இப்பெல்லாம் கொஞ்ச நாளா நம்ம மேடம் வெளியில வர்றதில்ல, அதுக்கு முன்னாடி வாசல் வர வந்து உங்களுக்கு டாட்டா காட்டுவாங்க, அப்புறம் நீங்க கிளம்புனதும் என்கிட்ட 1 மணி நேரமாவது நின்னு பேசிட்டு எங்க பசங்களெல்லாம் பத்தி விசாரிச்சுட்டு தான் போவாங்க, ஆனா இப்பெல்லாம் அவங்க கீழே வரதில்லையே என்றான்.
அதுவா, அது வந்து அவங்களுக்கு வேலை சரியா இருக்கு. நான் கிளம்புறதுக்குள்ள டிஃபன் ரெடி பண்ணணும், சாப்பாடு ரெடி பண்ணணும், அதுதான். ஓ அப்படியா? ஆமா சார், வீட்டுல பொம்பளைங்களுக்கு 1000 வேலை இருக்கும். இதுல வெளி வேலை வேற, அப்பப்ப அவங்க கிளம்பி போயிடுறாங்க. வாரத்துக்கு 4-5 நாள் போயிடுறாங்க. பாவம், வரும்போது டயர்டா வருவாங்க. கடைக்கு போக செய்ய அவங்களே தான் பண்றாங்களா சார்? நீங்களும் கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார் என்றான் சரவணன் கேட்டை திறந்து கொண்டு. அவன் கூறிய வார்த்தைகளை கேட்டு மிகவும் குழப்பமடைந்த ராஜு, ஆ சரிப்பா என்று கூறிவிட்டு காரை ஸ்டார்ட் செய்தான். மனதில் பலவித குழப்பங்கள், விடை தெரியாத கேள்விகள், பனித்திரை மூடிய சில புதிர்கள் என அவன் மனது கனத்திருந்தது. இந்த குழப்பத்துடனேயே ஆபீஸ் சென்றவன் தனது அறைக்கு பரபரப்பாக செல்ல சற்று நேரத்தில் கதவு தட்டும் சத்தம் கேட்டு சுய நினைவுக்கு வந்தான். கமின் என்ற ராஜுவின் குரலை கேட்டு உள்ளே சென்றாள் ரேவதி. காலையில் அமைதி தவழும் அவளது மலர்ந்த முகத்தை பார்த்த ராஜுவிற்கு ஏதோ ஒரு தெளிவு வந்தது போலிருந்தது. வாங்க மிஸ் ரேவதி என்றான் அமைதியாக. என்ன சார், காலையில வரும்போதே குழப்பத்தோட வர்றீங்க? இன்னைக்கு ஹெட் ஆபீஸ்ல இருந்து எம்டி வர்றாருன்னு டென்ஷனா? நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நான் எல்லாம் கரெக்டா அரேஞ்ச் பண்ணிட்டேன். உங்களுக்கு எந்த டென்ஷனும் வேண்டாம் என்றாள் சிறு புன்னகையோடு. அவளது தன்னம்பிக்கை கொடுக்கும் வார்த்தைகளை கேட்ட ராஜுவிற்கு மனதில் ஒரு நிம்மதி பிறந்தது. தெரியும் மிஸ் ரேவதி, நீங்க இருக்கிற தைரியத்துலதான் நான் இங்க இருக்கேன். நீங்க இந்த ஆபீஸ்ல வந்து எனக்கு பிஏவா ஜாயின் பண்ணது என்னோட அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம். நீங்க எல்லாம் பாத்துக்கிற தைரியத்துலதான் சில பிரச்சனைகளை நான் சமாளிக்கிறேன். இல்ல எப்பவோ பைத்தியக்காரனா ஆயிருப்பேன் என்றான் ராஜு தலையில் கையை வைத்துக் கொண்டு. அவனை ஆச்சரியமாக பார்த்த ரேவதி மௌனமாக அங்கிருந்து சென்றாள். அன்று காலை 10 மணிக்கு ஹெட் ஆபீஸிலிருந்து புது எம்டி வர சென்னை பிரான்ச்சின் மேனேஜரான ராஜு தலைமையில் சிறிய மீட்டிங் ஏற்பாடாகியிருந்தது. அதில் பேசிய ராஜு மிகவும் பதட்டமாகவும் குழப்பமாகவும் இருந்ததை கவனித்த ரேவதி அவனுக்கு மிகவும் உதவி கொண்டிருந்தாள். அவன் தட்டு தடுமாறும் பொழுதெல்லாம் ரேவதியே வெகுவாக சமாளித்துக் கொண்டிருந்தாள். ஒரு வழியாக மீட்டிங் முடிந்து எம்டி கிளம்பியதும் மிகவும் சோர்வாக கேன்டீனுக்கு சென்ற ராஜு ஒரு காப்பிக்கு ஆர்டர் கொடுத்து விட்டு அங்கிருந்த டேபிளின் அருகில் அமர்ந்தான். சற்று நேரத்தில் அவன் அருகே இருந்த சேரை யாரோ இழுக்க டக்கென தலையை நிமிர்த்தியவன் தனது எதிரில் அமர்ந்து கொண்டிருந்த ரேவதியை பார்த்ததும் சற்று தெளிந்தான். ரேவதி, நீங்களா என்று அவன் கூறுவதற்குள் அவன் அருகில் காப்பி எடுத்து வந்து வைத்தான் சர்வர். அதை எடுத்த ராஜு, ரேவதி காப்பி சாப்பிடுங்க என்றான் அதை அவளிடம் தள்ளிக்கொண்டு. அதெல்லாம் வேண்டாம் சார், நான் காலையில ஒரு வேளை தான் சாப்பிடுவேன், நடுவுல காப்பி சாப்பிடுற பழக்கம் இல்ல என்றாள். அப்ப கேன்டீனுக்கு வந்திருக்கீங்க, ஒருவேளை டிஃபன் ஏதாவது ஆர்டர் கொடுத்திருக்கீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், நான் சாப்பிட்டேன். நான் வந்தது உங்களை பார்க்க தான். அப்படியா என்று காப்பி எடுத்து குடித்த ராஜு, என்ன விஷயம் ரேவதி சொல்லுங்க. ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நீங்க மட்டும் எனக்கு உதவி செய்யலன்னா புதிய எம்டி என்ன தப்பா நினைச்சிட்டு இருப்பாரு. நல்ல சமயத்துல எல்லாம் எனக்கு நீங்க உதவி பண்ணீங்க, ரொம்ப thanks Revathi என்றான் ராஜு.
சார், என்ன சார் இதுக்கெல்லாம்? அது என் கடமை. சரி, அது இருக்கட்டும். நான் உங்களை ஒண்ணு கேட்டா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே என்று அவன் முகத்தை கூர்ந்து பார்த்தாள் ரேவதி. மெலிதாக இதழ்கள் விரிய, நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நீங்களே அதை சொல்லுங்க என்று காப்பி கப்பை கீழே டேபிளில் வைத்தான் ராஜு. ஒண்ணு இல்ல, நான் இங்க வந்து சேர்ந்து 6 மாசம் ஆகுது. நான் வந்த புதுசுல நீங்க நல்லா சுறுசுறுப்பா ஆக்டிவா இருந்தீங்க. நானே உங்களை பார்த்து நிறைய ஆச்சரியப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லா ஸ்டாஃபும் கூட உங்க புத்திசாலித்தனத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உங்களுக்கு சீக்கிரமா ப்ரமோஷன் கிடைச்சதுன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளா நீங்க ரொம்ப டல்லா இருக்கீங்க, ஏதேதோ யோசனையிலேயே இருக்கீங்க. ஒரு பதட்டமும் உங்க முகத்துல தெரியுது. அது ஏன் சார், எதுக்கு இப்படி ஆகிட்டீங்க? உங்க பர்சனல்னா யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னா வேண்டாம். மத்தபடி ஒரு ஃப்ரெண்டா என்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்பினா தாராளமா என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா நம்ம மனசுல இருக்கிற பாரத்தை யார்கிட்டயாவது சொன்னா கொஞ்சம் பாரம் குறையும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் கேட்டேன், தப்பெடுத்துக்காதீங்க என்றாள் ரேவதி தயக்கமாக. நோனோ, இந்த மாதிரி மத்தவங்களோட பிரச்சனைய காது கொடுத்து கேட்கணும்னு எல்லாருக்குமே தோணாது. ஒரு சிலர் தான் அதை செய்வாங்க. அப்படிப்பட்ட நல்ல மனசு உங்களுக்கு இருக்கு. அதை நான் தப்பா நினைப்பேனா? என் மனசுல இருக்கிறதையும் நான் யார்கிட்டயாவது கொட்டணும். இல்ல அது எனக்கு நாளுக்கு நாள் பாரம் அதிகமாகி என் தலையை வெடிச்சிடும் போல தோணுது என்றான் ராஜு தலையை பிடித்து கொண்டு. அப்பனா சொல்லுங்க சார் என்றாள் ரேவதி அமைதியாக. ரேவதி, நானும் என் ஒய்ஃப் கௌரியும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. காதல்னா சாதாரண காதல் இல்ல. என் மேல அவ வெறித்தனமான பாசம் வச்சிட்டு இருப்பா. அதுக்கு உதாரணம்லாம் நான் சொல்ல முடியாது. ஏன்னா அவ செய்யற ஒவ்வொரு செயலும் அவ என் மேல வச்சிட்டு இருக்கிற பாசத்தை எனக்கு உணர்த்தும். வீட்டுல எல்லாரும் எதிர்ப்பையும் மீறி நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எல்லாரும் சொல்லுவாங்க, காதலிக்கும் போது எல்லாரும் பாசமா தான் அஃபெக்ஷனா இருப்பாங்க, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் கசந்துடுன்னு. ஆனா என் வாழ்க்கையில அப்படி இல்ல. காதல் வாழ்க்கையை விட கல்யாண வாழ்க்கையில தான் நான் என் கௌரி கிட்ட இருந்து ரொம்ப பாசத்தை அனுபவிச்சுட்டு இருந்தேன். எங்க அந்யோனத்தை பார்த்து எங்க சொந்தக்காரங்க, எங்க கல்யாணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. 3 வருஷம் அப்படியே ஆனந்தமா போயிட்டு இருந்தது. எங்களுக்குன்னு ஒரு குழந்தைய எதிர்பார்த்துட்டு இருந்த எங்களுக்கு குழந்தை தள்ளி போயிட்டு இருந்தது ஒரு குறையாவே தெரியல. அத பத்தி நானும் எப்பவும் கவலைப்பட்டதில்ல. ஏன்னா என் கௌரியோட அன்புல நான் அந்த அளவு மூழ்கி இருந்தேன். என் கௌரியும் அப்படிதான். ஒரு குழந்தை எங்க நடுவுல வந்துட்டா எங்க என் அன்பு அவகிட்ட இருந்து டைவர்ட் ஆகிடுமோன்னு அவ்வளோ நினைச்சிட்டு இருந்தா. இப்படி என் காதல் கல்யாணத்துல சந்தோஷமா ஓடிட்டு இருந்த எனக்கு ஒரு வருஷமா கொஞ்சம் தொய்வு ஏற்பட ஆரம்பிச்சுது என்றான் தலையை குனிந்து கொண்டு. ஏன் சார், என்ன ஆச்சு என்றாள் ரேவதி ஆவலாக.
என் மனைவி கௌரியோட நடவடிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சுது. அவ என்கிட்ட இருந்து ஒதுங்க ஆரம்பிச்சா. நான் சொல்றது உடல் அளவுல மட்டும் இல்ல, மனசளவுல தான். ஆரம்பத்துல நான் அதை பெருசா கண்டுக்கல. ஆனா போக போக அந்த பிரிவு என்ன ரொம்ப வேதனைப்படுத்த ஆரம்பிச்சுது. அதை பத்தி நான் அவகிட்ட தயக்கத்தோட கேட்க ஆரம்பிச்சேன். ஆனா அவ அதுக்கு சரியா பதில் சொல்லாம என்ன கண்டபடி பேச ஆரம்பிச்சா. கத்தி ஒரு வார்த்தை கூட பேச தெரியாத என் கௌரி இப்பெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் என்னை எரிஞ்சு விழறா. எனக்காக பார்த்து பார்த்து புது புது டிஷ்ஷா சமைக்கிறவ சாதாரணமா ஒரு டிஃபனை செய்ய கூட இப்பெல்லாம் சலிச்சுக்கிறா. என்ன ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்ல. என் தேவைகளை அவ கண்டுக்கிறதும் இல்ல. சரி, வீட்லயே இருக்கிறதால அவ கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் பண்றாளோன்னு நினைச்சு அவளை வெளியே கூட்டிட்டு போறான்னு சொன்னேன். அதுக்கும் என்னால வர முடியாதுன்னு சொல்றா. எந்த பேச்சு பேசினாலும் அது கடைசியில சண்டையில தான் போய் முடியுது. நான் சமாதானமா போனாலும் அவ அதை விடுறது இல்ல. இந்த குழப்பத்துல இன்னைக்கு எங்க பிளாட் செக்யூரிட்டி சொன்ன அந்த விஷயம் என் மனசை இன்னும் போட்டு குழப்பிடுச்சு. அப்படி அவர் என்ன சொன்னாரு? என் கௌரி நான் ஆபீஸ் போனதும் வாரம் 4 நாள் எங்கேயோ வெளியில போறாளாம். வரும்போது ரொம்ப டயர்டா வராளாம். இதனால என்ன இருக்கு, அவங்க எங்கேயாவது ஷாப்பிங் போலாம் இல்ல? இல்ல ரேவதி, அவ ஒரு சின்ன கடைக்கு போனோம்னா கூட என்னதான் கூப்பிடுவா. அது மட்டும் இல்ல, வீட்டுல எது நடந்தாலும் தனக்கு என்ன வேணும்னாலும் ஏன் அவளுக்கு அன்னைக்கு வந்த போன் கால் கனவு கூட என்கிட்ட சொல்லிடணும் அவளுக்கு. அப்பதான் ஒரு நிம்மதியாவே ஃபீல் பண்ணுவா. அப்படிப்பட்டவ வாரம் 4 நாள் வெளியில போறானா என்னால நம்ப முடியல. அதுவும் இல்லாம என்கிட்ட அதை பத்தி மூச்சே விடலைன்னா எனக்கு அதை விட ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு என்றான் ராஜு. அவனை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள் ரேவதி. வீட்ல கூட எப்ப பாரு படுத்துக்கிட்டே தான் இருக்கா. எழுந்து சமைக்கிறது இல்ல, ஒரு வேலையும் செய்யறது இல்ல. அவ துணிங்களை மட்டும் வாரம் ஒரு நாள் மிஷின்ல போட்டு காய போட்டுக்கிறா. தினமும் ஹோட்டல்ல ஆர்டர் போட்டு வாங்குறா. அத கூட ஒவ்வொரு நாள் அவ சாப்பிட மாட்டா. எனக்கு மட்டும்தான் வச்சுட்டு அவ ஜூஸ குடிச்சிட்டு படுத்துக்கிறா. என்ன ஏதுன்னு கேட்டா சண்டை தான் வருது. போன வாரம் அப்படிதான் சாதாரண விஷயம் பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. கடைசியா அவ சொன்ன அந்த வார்த்தைங்க எனக்கு ரொம்ப வேதனையை கொடுத்துடுச்சு. எனக்கு உன்னை பிடிக்கல, நாம பிரிஞ்சிடலாம், என்னை விட்டுடுன்னு சொல்லிட்டா. நானும் ஏதோ கோவத்துல சொல்றான்னு அவளை சமாதானப்படுத்தி பேசலான்னு கிட்ட போனா என்னை பிடிச்சு தள்ளிட்டு உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா. இப்படி எல்லாம் ஏன் பண்றா? அவளுக்கு என்ன ஆச்சு? ஒருவேளை ச்சே, அதை நினைக்க கூட என்னால முடியல. இப்படிதான் ரேவதி, ஏதோ ஏதோ தப்பான எண்ணங்கள்லாம் என் மனசுல ஓடுது என்று தலையில் கையை வைத்துக் கொண்டு அழ ஆரம்பித்தான் Raju. Sir, control your self என்று சுற்றி பார்த்து கொண்டு பதட்டத்துடன் கூறினாள் ரேவதி. டக்கென கர்ச்சீஃபை எடுத்து கண்களை துடைத்துக் கொண்ட ராஜு, சாரி ரேவதி என்றான். சார், என்ன சார் சின்ன குழந்தை மாதிரி ஆகிட்டீங்க?
இல்ல ரேவதி, என் கௌரி மேல நான் உயிரையே வச்சிட்டு இருந்தேன். அவ இப்படி நடந்துக்கிறது என்னால தாங்க முடியல. அவ ஏன் இப்படி பண்றா? அவளுக்கு என்ன ஆச்சு? ஒருவேளை அவளுக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சா? அதுக்கு என்ன காரணம்? அத எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? இப்படி பல கேள்விகள் என் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. அவ மாற மாட்டாளா, என்கிட்ட மனசு திறந்து பேச மாட்டாளான்னு நான் எவ்வளோ பொறுமையா போயிட்டு தான் இருக்கேன். ஆனா அந்த பொறுமை எல்லாம் மீறிக்கிட்டு தான் போயிட்டு இருக்கு என்றான் ராஜு லேசான விம்மலுடன். சார் கவலைப்படாதீங்க, பொண்டாட்டி மேல இவ்வளவு பாசம் வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும் என்றாள் ரேவதி. அவள் முகம் சற்று கலவரத்தை காட்டியது. அன்று இரவு வீட்டிற்கு சென்ற ரேவதி ராஜுவை நினைத்து மிகவும் குழப்பத்துடனேயே படுத்திருந்தாள். அவளது அம்மா எவ்வளவு சாப்பிட அழைத்தும் அவள் செல்லவில்லை. மறுநாள் காலை ஆபீஸ் சென்ற ரேவதி மேனேஜர் சீட்டில் ராஜு இல்லாததை பார்த்து அதிர்ந்தாள். கடகடவென ராஜுவிற்கு போன் செய்ய ரிங் போய்கொண்டே இருந்ததை தவிர ராஜு அதை எடுக்கவில்லை. யாரை கேட்டாலும் எந்த தகவலும் தெரியாமல் அனைவரும் விழிக்க இப்படி 2 நாட்கள் சென்றது. அன்று பதட்டத்துடன் ராஜுவின் வீட்டிற்கு சென்ற ரேவதி காலிங் பெல்லை அழுத்த அமைதியாக வந்து கதவை திறந்தான் ராஜு. அவனை பார்த்த ரேவதி அதிர்ந்தாள். ஏடாகுடமாக கட்டியிருந்த லுங்கி, பாதி பட்டன் போடப்பட்ட ஷர்ட்டும், வாடிய முகமும், கலைந்திருந்த முடியும், விழி இரண்டும் உள்ளே சென்று பார்க்கவே பரிதாபமாக இருந்த அவனை அதிசயமாக பார்த்து கொண்டு நின்றாள் ரேவதி. அவளை உள்ளே வரும்படி தலையை ஆட்டிவிட்டு சற்று தள்ளாடி கொண்டு உள்ளே சென்றான் ராஜு. உள்ளே டீப்பாயில் விஸ்கி பாட்டில்கள் உருண்டு கிடந்தன. ஒரு தட்டில் சிப்ஸ் இறைந்து கிடக்க அதன் அருகே சிகரெட் துண்டுகள். 2 நாட்களாக அவன் வெறும் குடிபோதையில் தான் இருந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு ரேவதி தள்ளாடி கொண்டு சோஃபாவில் சாய்ந்த ராஜுவை பார்த்து, சார் என்ன சார் இதெல்லாம் என்று சுற்றி பார்த்து கொண்டு நின்றாள். என்ன பாக்குறீங்க ரேவதி? என் ஒய்ஃப் இருக்காளான்னு பாக்குறீங்களா? அவ இல்ல, அவ போயிட்டா. என்ன பிடிக்கலன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா. நான் அவளுக்கு சலிச்சிட்டனா, என் கூட வாழ்ந்த வாழ்க்கை அவளுக்கு கசந்து போயிடுச்சான். அவ போயிட்டா. என்னை இனிமேலும் தேடாத, நம்ம கல்யாண வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சுன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டா. இதோ பாருங்க லெட்டர். அவ போனை கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா. நான் வாங்கி கொடுத்த நகை புடவையெல்லாம் இங்கேயே போட்டுட்டு போயிட்டா. என் கௌரி போயிட்டா என்று பிதற்றி கொண்டு சோஃபாவில் இருந்து தொப்பென கீழே விழுந்தான் ராஜு. அவனை பார்த்து பரிதாபத்தோடு நின்ற ரேவதி செய்வது அறியாது விழிக்க மெல்ல அவனை தூக்கி சோஃபாவில் அமர வைத்து விட்டு வீட்டை சுத்தம் செய்தாள். பிறகு கிச்சனுக்கு சென்று சூடாக காப்பியை போட்டு எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தாள். இதற்குள் சற்று போதை தெளிந்த ராஜு அவள் கொடுத்த காப்பியை குடித்துவிட்டு அமைதியாக அமர்ந்திருந்தான். சார் என்ன சார் நீங்க படிச்சவரு, நீங்க எப்படி நடந்துக்கலாமா என்றாள் ரேவதி அங்கிருந்த சிங்கிள் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு.
படிச்சவன்னா அவனுக்கு மனசு இல்லையா? அதுல காயம் ஏற்பட்டா வலிக்காதா ரேவதி என்றான் ராஜு கண்கள் கலங்க. சார், நான் அப்படி சொல்லல. இந்த மாதிரி குடிச்சிட்டு நீங்க உங்க உடம்ப கெடுத்துக்கிறதால என்ன ஆக போகுது? அதுக்குதான் சொன்னேன். எல்லாம் புத்திக்கு தெரிஞ்சாலும் என் மனசு கேட்கல ரேவதி. நான் என் கௌரிக்கு என்ன குறை வச்சேன்? ஏன் என் அவ இப்படி தவிக்க விட்டுட்டு போனா? அதிர்ந்து ஒரு வார்த்தை கூட பேச தெரியாதவளுக்கு இப்படி ஒரு தைரியம் எங்கிருந்து வந்தது? என்னையும் உலகமா நினைச்சிட்டு இருந்த அவளுக்கு இப்ப யார் இவ்வளவு தைரியம் கொடுத்திருப்பாங்க என்று கதறினான் ராஜு. ரேவதி அவனை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள். சரி, டைம் ஆகுது, நீங்க கிளம்புங்க ரேவதி, உங்க வீட்டுல தேட போறாங்க என்றான் ராஜு கண்களை துடைத்து கொண்டு. இருக்கட்டும் சார், இந்த நிலைமையில உங்களை தனியா விட்டுட்டு போக மனசு கேட்கல. நான் ஏதாவது பண்ணி பண்ணு பயப்படுறீங்களா? நான் ஏதாவது பண்ணிக்கணும்னா அதுக்கு என் உயிர் என்கிட்ட இருக்கணும் இல்ல? அதுதான் அவ எடுத்துட்டு போயிட்டாளே. ஏற்கனவே செத்த இந்த உடம்ப இன்னும் எத்தனை வாட்டி சாகடிக்கிறது? போங்க ரேவதி, நான் ஒன்னும் செஞ்சிக்க மாட்டேன் என்றான் ராஜு விரக்தியாக. அவனை அமைதியாக பார்த்து கொண்டு சென்றாள் ரேவதி. அன்றிலிருந்து ஒரு நடைப்பிணமான ராஜு தன் வறண்டு போன வாழ்க்கையின் பாதை தெரியாமல் போய்க் கொண்டிருந்தான். எந்த பற்றுதலும் இல்லாமல் சென்று கொண்டிருந்த அவன் வாழ்க்கைக்கு ரேவதியின் நட்பே ஒரு ஆறுதலாக அமைந்தது. செய்தி தெரிந்து பதறிக்கொண்டு அங்கு வந்த அவனது தாய் தன் மகனை தேற்ற எவ்வளவோ முயற்சி செய்து கொண்டிருக்க, ரேவதியின் நல்ல நடவடிக்கைகளும் அவளது அன்பான பேச்சும் அதனால் தன் மகன் கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வருவதையும் பார்த்து அவளிடம் மிகவும் பாசம் வைக்க ஆரம்பித்தாள். ராஜுவிடம் அவளை திருமணம் செய்து கொள்ள கேட்டு மன்றாடினாள். ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு அவன் சம்மதிக்க ரேவதியிடமும் அவள் தாயிடமும் சென்று பேசி திருமணத்துக்கு ஏற்பாடு செய்து நல்ல முறையில் திருமணம் நடத்தி வைத்தாள். திருமணம் முடிந்த கையோடு அவள் ஊருக்கு செல்ல தன் கையிலிருந்து நழுவிய சொர்க்கம் மீண்டும் கிடைத்தது போல் ஆனந்தமாக ரேவதியுடன் வாழ ஆரம்பித்தான் ராஜு. அவர்கள் வாழ்க்கை மிகவும் ஆனந்தமாக சென்று கொண்டிருந்ததில் அவன் மெல்லமாக கௌரியை மறக்க ஆரம்பித்தான். அன்று அவசரமாக ஊருக்கு கிளம்பிக் கொண்டிருந்த ரேவதியை பஸ் ஸ்டாண்டில் இறக்கச் சென்ற ராஜு அவளை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றான். என்னங்க அப்படி பாக்குறீங்க? இது பஸ் ஸ்டாண்டு என்றாள் ரேவதி சிரித்து கொண்டு. என்னடா இது கொடுமை, ஏன் பொண்டாட்டியே நான் பாக்குறேன், இதுல என்ன தப்பு என்றான் ராஜு வீம்பாக. அது சரி, பொண்டாட்டியா இருந்தாலும் பப்ளிக் பிளேஸ்ல இப்படிதான் பாக்குறதா? சரி பத்திரமா இருங்க, 2 நாள் தான், நான் ஓடி வந்துடுவேன் என்றாள் ரேவதி. என்ன ரேவதி, 2 நாள் 48 மணி நேரம் உன்னை பார்க்காம நான் எப்படி இருப்பேன்? எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். பேசாம நானும் உன் கூட வரவா? அதுதான் முடியாது. இன்னைக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு, தெரியும் இல்ல?
ஆமா, மீட்டிங் இதெல்லாம் கரெக்டா சொல்லிடு. இதுக்குதான் பொண்டாட்டியும் கூட வேலை பார்க்க கூடாதுன்றது. அது சரி, நீங்க என்ன சின்ன குழந்தையா? ஏதாவது சாக்கு சொல்லி லீவ் போட? 2 நாள் தானே, நான் வந்துடுவேன். வீட்டுல ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு பிடிச்ச புளிக்காய்ச்சல் செஞ்சு வச்சிருக்கேன். சாதம் குக்கர்ல வச்சுக்கிட்டு அதை போட்டு கலந்து சாப்பிடுங்க. வெளியில எல்லாம் ஒன்னும் வாங்கி சாப்பிடாதீங்க. அப்புறம் மாவு அரைச்சு வச்சிருக்கேன், 2 தோசை ஊத்திக்கோங்க. பருப்பு பொடி, இட்லி பொடி எல்லாம் அரைச்சு வச்சிருக்கேன். எது வேணுமோ சாப்பிடுங்க. சரி சரி, நான் பாத்துக்கிறேன். ஆமா, 2 நாள்ல வந்துடுவே இல்ல? வந்துடுவேங்க. ஏன் ரேவதி இப்படி மாசம் மாசம் 2 நாள் 3 நாள்னு உன் சித்திய பார்க்க போய் தான் ஆகணுமா? ஆமாங்க, நான் தான் சொன்னேன் இல்ல, அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியல, கேன்சர் லாஸ்ட் ஸ்டேஜ். எங்க அம்மா கூட பிறந்த கடைசி தங்கச்சின்றதால அவங்க எங்க அம்மாக்கு குழந்தை மாதிரின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் எங்க அம்மாவும் அங்கேயே இருந்து அவங்கள பாத்துக்கிறாங்க. நானும் அப்பப்ப போய் பார்த்துட்டு வரேன் என்றாள். அவங்க புருஷன், அதுதான் உங்க சித்தப்பா, அவர் இருக்காரு. பாவம், அவருக்கு என்ன தெரியும்? அவரை மட்டும் தனியா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அவர் தன்னோட மனைவிய நினைச்சு அழுதிட்டே இருக்காரு. என்னதான் அவரு பார்த்தாலும் இந்த மாதிரி சமயத்துல ஒரு பொம்பளை துணை வேண்டாமா என்றாள் ரேவதி வாடிய முகத்துடன். ஆமா ரேவதி, நீ சொல்றது சரிதான். சரி, நீ பத்திரமா போயிட்டு வாடா. போனதும் போன் போடு என்றான் ராஜு. பஸ் புறப்பட்டது. 2 நாட்களில் வருகிறேன் என்று கூறிய ரேவதி ஊருக்கு சென்ற அடுத்த நாளே போன் செய்ய ராஜு சற்று அதிர்ந்தான். தனது சித்தி இறந்து போனதாகவும் அவளின் இறுதிச் சடங்கை முடித்து வர ஒரு வாரம் ஆகும் என்றும் வரும்போது தனது தாயையும் அழைத்து வருகிறேன் என்று போன் செய்தாள். என்ன ரேவதி இப்படி சொல்ற? நான் வேணா வரட்டுமா? பாவம், நீங்க அங்க என்ன பண்ணுவீங்க என்றான் ராஜு பதட்டமாக. அதெல்லாம் வேண்டாங்க, நாங்க நாளைக்கே வந்துடுறோம் என்றாள் ரேவதி. மறுநாள் தனது தாயுடன் வந்திறங்கினாள் ரேவதி. சோகமாக இருந்த அவர்கள் இருவருக்கும் ராஜு ஆறுதல் கூறினான். அன்று இரவு தூக்கம் பிடிக்காமல் அமைதியாக படுத்திருந்த ரேவதியின் அருகில் சென்று அமர்ந்த ராஜு, என்னடா ஏன் ரொம்ப டல்லா இருக்கிற? ஒருவேளை உங்க சித்தப்பாவை நினைச்சு இப்படி சங்கடப்படுறியா என்றான். இல்லைங்க, அவருக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. இனிமேலும் அவரை பத்தி எந்த கவலையும் இல்ல. நான் எங்க சித்திய பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தேன் என்றாள் கண்கள் கலங்க. என்ன, உங்க சித்தப்பாக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாங்க, தனக்கு கேன்சர்னு தெரிஞ்சதும் எங்க சித்தி தன்னோட தூரத்து சொந்தமான ஒரு பொண்ணை பார்த்து எங்க சித்தப்பாக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க உயிர் போற அந்த சமயத்துல அவங்க இந்த ஏற்பாடு பண்ணாங்க. என்ன சொல்ற ரேவதி? அவங்க உங்க சித்தப்பாவை ரொம்ப விரும்பினாங்க. உங்க சித்தப்பாவும் அவங்க மேல உயிரியே வச்சிட்டு இருப்பாருன்னு அடிக்கடி சொன்னியே. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி இப்படி ஒரு கல்யாணத்துக்கு, அதுவும் உங்க சித்தி எதிர்க்க? ச்சே, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
இல்லைங்க, அவர் என்னவோ கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. ஆனா எங்க சித்தி தான் அடமா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. தான் இறந்ததும் அந்த சோகத்துல எப்படியும் தன்னோட வாழ்க்கைய அவருக்கு எடுத்துப்பாரு, தன் நினைவுகள்ல அவர் வேதனையோட இருப்பாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் தான் விரும்பின அந்த ஜீவன் கஷ்டப்படக்கூடாது, அவர் எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும்னு அவங்க இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணாங்க என்றாள் ரேவதி கண்களை துடைத்து கொண்டு. ச்சே, உங்க சித்தி ரொம்ப கிரேட். தான் இல்லைனாலும் தான் நோயால வேதனைப்பட்டாலும் அந்த நிமிஷத்துல கூட தன்னை விரும்பின தன்னோட புருஷன் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சாங்களே, அவங்கதான் உண்மையான காதலி மனைவி. உங்க சித்தப்பா ரொம்ப கொடுத்து வச்சவரு தான் என்றான். ஆமாங்க, ஆனா துரதிருஷ்டசாலி, இப்படி ஒரு அன்பான மனைவி கூட வாழ கொடுத்து வைக்கல என்றாள் ரேவதி சலிப்பாக. கார் அந்த பூக்கள் நிறைந்த இடத்தில் நிற்க காரை நிறுத்திய ராஜு பின் சீட்டில் இருந்த ரேவதியை திரும்பி பார்த்தான். ஏ செல்லம், வந்தாச்சு, இறங்கலியா என்றான். ஆ தோ என்று காரில் இருந்து இறங்கிய ரேவதி பூச்செண்டை எடுத்துக்கொண்டு அமைதியாக சென்றாள். அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த ராஜு, ஏ செல்லம், இதுதான் நீ சொன்ன அந்த இடமா? உங்க சித்திய? ஆமாங்க, அவங்க சமாதி இங்கதான் இருக்கு. நான் வேணா உள்ள வரட்டுமா என்ற ராஜு, இல்ல நான் வரல. பாவம் உங்க சித்திய பத்தி நீ சொன்னதும் எனக்கு அவங்க இறந்த மாதிரியே தோணல. அந்த அன்பு ஆன்மா இங்கதான் இன்னும் இருக்கிற மாதிரி தோணுது. அதனால நான் வரல, நான் இங்கே இருக்கிறேன், நீ போயிட்டு வா என்று காரில் அமர்ந்தான் ராஜு. அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு சென்றாள் ரேவதி. அந்த பூக்கள் நிறைந்த இடத்தின் உள்ளே சென்ற ரேவதி அங்கு அழகாக பளிங்கு கல்லால் ஆன சமாதியின் முன்பு நின்று கொண்டு அதை உற்று பார்த்தாள். அந்த கல்லறையில் கௌரியின் பெயர் அழகாக பொறிக்கப்பட்டிருந்தது. அதன் மீது ரோஜா செண்டை வைத்தவள் மண்டியிட்டு அமர்ந்திருந்தாள். அவள் நினைவுகள் பின்னோக்கி சென்றது. ரேவதி, நீ என் ஃப்ரெண்டுன்னு நான் இந்த உதவியை உன்கிட்ட கேட்கல. உன்னை என் கூட பிறந்தவளா நினைச்சு கேக்குறேன். எனக்கு கேன்சர்னு தெரிஞ்சா என் புருஷன் அப்படியே உறைஞ்சிடுவாரு. நான் போறதுக்குள்ள அவரு போய் சேர்ந்துடுவாரு. அவர் அப்படி ஆகாம இருக்கணும்னா என்ன அவரை வெறுக்கணும். அதனால நான் அவரை விட்டு விலகிட போறேன். அதுக்குதான் கொஞ்சம் கொஞ்சமா அவரை விட்டு நான் இப்பவே மனசளவுல விலகிக்கிட்டு இருக்கிறேன். இதையே அவரால தாங்க முடியல. இந்த 6 மாசமா நான் உடம்பால நொந்ததை விட மனசாலதான் ரொம்ப நொந்துட்டு இருக்கிறேன். அவருக்கு தெரியாம நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் இனி பலன் இல்லைன்னு டாக்டருங்க சொல்லிட்டாங்க. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அவர் நல்லா வாழணும். அவர் என் உயிர். இந்த உடம்பு தான் இந்த உலகத்தை விட்டு போக போகுது. இந்த உயிர் அவரு கூட தான் எப்பவும் இருக்கும். அதனால அவர் நல்லபடியா வாழறத நான் இந்த உடம்போட இந்த உலகத்துல இருக்கும் போதே பார்க்கணும். அதுக்கு நீ தான் எனக்கு உதவி செய்யணும் என்றாள்.
என்னடி சொல்லு என்று பதறினாள் ரேவதி. நீதான் என் வீட்டுக்காரர் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கணும். இது ஏதோ நான் உனக்கு சின்ன வயசுல படிக்க செஞ்ச உதவிக்கு பிரதிபலனா கேக்குற உதவின்னு நினைக்காத. இந்த உலகத்துல என் ராஜுவை தவிர எனக்கு சொந்தம்னு இருக்கிற ரெண்டு ஜீவன் நீயும் உங்க அம்மாவும் தான். அதனால அவரை நீதான் எப்படியாவது திரும்பவும் வாழ வைக்கணும் என்றாள். ஒன்றும் புரியாமல் விழித்த தன் மகளை சம்மதிக்க சொல்லி ரேவதியின் தாய் ஜாடை காட்ட அன்றே சென்னையில் இருக்கும் ராஜுவின் ஆபீஸில் சேர அப்ளை செய்தாள். அவளுக்கு அங்கு பணியும் கிடைத்தது. ஒரு வாரத்தில் தனது தாயுடன் சென்னை வந்தாள் ரேவதி. இதற்குள் 6 மாதத்தில் கௌரியின் நிலைமையை கவலைக்கிடமாக அவள் வீட்டை விட்டு செல்ல முடிவு செய்தாள். அவளை ரேவதியின் தாய் காரைக்காலில் தனது பழைய வீட்டில் வைத்து பார்த்து கொள்ள இதற்குள் ரேவதி ராஜு திருமணமும் நடந்தது. இதனால் கௌரி மிகவும் மகிழ்ந்தாள். அவ்வப்போது ரேவதி கௌரியை பார்க்க வந்து சென்று கொண்டிருந்தாள். அந்த கடைசி நாள் நீ என்கிட்ட கேட்டுக்கிட்ட மாதிரி இன்னைக்கு உன் நினைவு நாள்ல உன் புருஷனை இங்க கூட்டிட்டு வந்துட்டேன் கௌரி. அவர் வெளியில தான் நிக்கிறாரு. அவருக்கு தெரியாது இங்க அமைதியா தூங்குறது அவரோட கௌரின்னு. அவரை பொறுத்த வரைக்கும் நீ எங்கேயோ போயிட்டேன்னு தான் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவரோட உயிரில நீ கலந்துட்டேன்னு நான் அவர்கிட்ட எப்படி சொல்றது? இத்துடன் உன்னுயிர் நான் தானே கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பில் இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.